நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் विनती करते मस्तक चरणों में धरते विनती करते मस्तक चरणों में धरते नम नम भव विजय uh-huh i மகாலட்சுமியின் மீது ஆணை சிருஷ்டியின் நிரந்தர நிஜத்தை கீழ் அதர்மம் தர்மத்தை வென்றதாக உதாரணம் இல்லை அநீதி நீதியை மோதி அழித்ததாக கதையே இல்லை நீயும் ராஜா மோதி அழிக்க நினைத்தால் அது முடியவே முடியாது ஏனெனில் ராஜா ரத்னாகரர் புண்ணியம் செய்த மாமனிதர் உன்குணம் தீங்கிழைக்கும் மனம் துன்புறுத்துவது உன் தொழில் அந்த ராஜா ரத்னாகரர் நல்லதே செய்கிறார் துன்புறுத்தி ஆளுகின்றாய் ராஜா ரத்னாகரர் தர்மத்தை மீறாமல் நடப்பவர் குடிய வண்ணி நல்லவர் அவர் அதர்மம் தர்மத்தை மிஞ்சுமா இல்லை துர்ஜயா இல்லை ரத்னாகருக்கு இணையில்லை புண்ணியம் செய்த மாமனிதர் அவர் நேர்மைக்கும் நீதிக்கும் நியாயத்துக்கும் நெறிகளுக்கும் கவசமாய் இருந்து வாழ்பவர் அவர் உன்னை போன்ற கொடியவன் துஷ்டன் துராத்மா அந்த மாமனிதரிடத்தில் எப்போதும் போரில் தோற்று விடுகிறாய். தோற்றுவிடுகிறாய் புலம்பு அண்டைய பண்டையமிருக்காது இது ராஜா ரத்னாகரின் பேரை சொன்னதால் என் தலை தப்பிவிட்டது துர்ஜயா அவர் பேரை சொன்னாலே தலை தப்புகிறது பார் நீ உன் தலையை வெட்டுவிட போகிறது பார் பேசி என்னை அச்சுறுத்த பார்க்கிறாயோ அடுத்து வரும் துன்பங்கள் என்று நீ எடுத்து சொல்கின்றாயோ தெரிந்து கொள் தெரிந்து கொள்ளின் சக்தியை சேனாதிபதி ஆணை என்ன மன்னார் ரத்னாகர மன்னர் நாட்டிலே குழப்பங்களை மேலும் மேலும் அதிகப்படுத்து மக்கள் மன்னர் மாளிகையை முற்றுகையிடட்டும் யாருக்கும் அமைதியின்றி செய்துவிடு ராஜா நாட்டை ஒரு மயானம் போல் ஆக்கி விடு பட்டினியால் மக்களை துடிக்க விடு துர்ஜையின் கொடியை ஏற்றி பகைவனின் கொடியை இறக்கிவிடு தாம் எட்ட ஆணைகள் மெய்யாக்கப்படும் மன்னா ரத்னாகரன் மடிய வேண்டும் அவன் நாடே அழிய வேண்டும் எவன் இன்னொருவன் அழிவிலே மகிழ்ச்சி அடைகின்றானோ அவன் முடிவு சோகமாயிருக்கும் துர்ஜயா அட மண்டையை என்னை ஒழிப்பதற்கு நினைப்பவன் ஒழிந்தே போய்விடுவான் எந்த கொம்பனானாலும் என்னை கொல்ல நினைத்து விட்டானால் அவன் தலை என் அவையிலே வைக்கப்படும் என் கோபத்தை அணையாது எதிரியின் சாம்ராஜ்யங்களை சாம்பலாக்கும் வரையிலே என்னை சுற்றி இருப்பவர்களே எனக்கு ஜெயதோஷம் விடுங்கள் மன்னர் குர்ஜேனுக்கு மன்னர் குர்ஜேனுக்கு வணக்கம் இறைவா வணக்கம் இறைவி என்ன நாரதா என்ன விஷயம் புன்னகையுடன் இருக்கும் முன் முகத்தில் புண்பட்ட வேதனை எதனால் ஹே மாதேஸ்வரி தாம் செய்யும் லீல என்னை பிரமிக்க வைக்கிறது என்ன தேவ ரிஷி ஆதிசக்தி மகா மாயாவின் எந்த லீலை உன்னை பிரமிக்க வைத்தது ஹே மகாதேவி மகாலட்சுமி எனக்கு அதிர்ச்சி தந்தது வானும் புகழ்ந்து வாழ்த்தி முழக்க வேண்டியது உரிய தகுதி உள்ள தானே அந்த மன்னவருக்குத்தானே கொடியரக்கன் துர்ஜயனுக்கு ஜே என்று மூலகம் சொல்லுவது ஏன் ஹே மாதேஸ்வரி ஹே மகா மாய மகாலட்சுமி நாடகங்களை நடத்துகின்ற லோக ராஜா ரத்னாகரருக்கு ஜே என்று சொன்னால் நீதிக்கு நெறிக்கு நியாயத்துக்கு அது சேருகிறது அதுவே அரக்கன் துர்ஜயனுக்கு ஜே என்று சொல்லும் அது அநீதிக்கு அகந்தைக்கு அதிகாரத்துக்கு வாழ்த்து பாடுவது போலல்லவா இருக்கிறது திரேதாயுகம் பிறந்தது முதல் நெறிக்கேடு ஆட்சி பரவுகிறது அதன் விளைவு நெறிக்கேடு நீதிக்கேடு நியாயக்கேடு எல்லாம் கொடிகட்டி பறக்கிறது ஆகையா என் இறைவா என் இறைவி நல்லவர்கள் தகுந்த நேரத்தில் பாராட்டப்படவில்லை என்றால் உண்மைக்கு இடம் இல்லை என்றாகிவிடுமே பொய்யின் கை ஓங்குமே அதன் பின் அங்குள்ளவர் அநீதியை நீதி என்று நினைப்பர் நெறிக்கேடுகளுக்கு தங்கள் மனங்களிலே இடம் கொடுப்பர் அவ்வாறு நடக்காது நாரதா அவ்வாறு நடக்காது சமுதிரத்தை கடைந்தது போல சிருஷ்டி அமைப்புகளுமே ஒரு விதத்தில் கடைவது போலத்தான் சமுதிரம் கடைந்த சமயத்தில் முதலில் வெளிப்பட்டது விஷம்தான் பிறகே அமுதம் வந்தது நாரதா விஷமும் அமுதமும் அந்த கடலில் இருந்தே வந்தது அதேபோல சிருஷ்டியின் நித்திய நிகழ்வுகளில் சுகம் துக்கம் நீதி அநீதி தர்மம் அதர்மம் நெறி நெறிக்கேடு நன்னடத்தை துர்நடத்தை ஒன்றாகவே வரும் தேவரிஷி இந்த ஏற்றங்கள் இரக்கங்களால் உணர்கிறார்கள் அனுபவத்தால் துக்கப்பட்ட சுகத்தின் பெருமையை புரிந்து கொள்கிறார்கள் தேவரிஷி அதர்மத்தின் வடிவமாய் ஆற்றலில் இமயமாய் நிமிர்ந்து நிற்பவன் ஏன் சரிந்து விடுகிறான் தர்மத்தை எந்த நிலையிலும் விடாதவன் விழுந்தாலும் ஏன் வெற்றி பெறுகிறான் தேவரிஷி இது புதிதல்லவே கெட்டவர்கள் அட்டகாசம் ஓங்கும் நேரத்தில் நம் பிரபு தறிக்கட்டு போகும் நெறி அடக்குவதற்காக இறைவன் அவதாரம் எடுக்கிறார் அந்த அவதாரத்திற்கு துணை இருப்பதற்காக நானும் அவதாரம் எடுக்கிறேன் அதனால்தான் நாரதா அந்த மனிதர்களுக்கு தர்மம் நீதி பற்றி ராஜா ரத்னாகரின் பிரஜைகளுக்கு நம்பிக்கை குறைந்து வருகிறது நீ மட்டும் ராஜா ரத்னாகருக்கு ஜே ஜே என்கிறாய் நல்லவன் நாக்கின் வாக்கு ராஜா துர்ஜயனின் ஜெய கோஷங்களை பாதாளத்திலே மூழ்கடித்து விடப் போகிறது என்றால் ராஜா ரத்னாகரர் துர்ஜயனை முறியடிப்பார் என்கிறீர்களா ராஜா ரத்னாகரர் இல்லை நாரதா நீதி அநீதியை விரட்டி தர்மம் அதர்மத்தை போக்கி நல்லவர்கள் நன்கு வாழ நல்லறம் வெல்லும் நாராயண நாராயண வணக்கம் பிரபு வணக்கம் மாதா வேகமாக அவள் வரும் வேகத்தை பார்த்தால் உங்களுக்கு யோகம் அடித்திருக்கிறது என்று சொல்ல வருகிறாள் வணக்கம் அரக்கர் வேந்தே சீக்கிரம் சொல் தாதி என்ன சமாச்சாரம் சொல் சீக்கிரம் சொல் மகிழ்ச்சிக்குரிய செய்தி மன்னவா அப்பாவாகிவிட்டே கேட்டாகிவிட்டா சேனாதிபதி நான் விட்டேன் மகாமந்திரி நான் அப்பாவாகிவிட்டேன் மகன் பிறந்திருக்கிறான் இனிய செய்தி கொண்டு வந்தாய் தாதியம்மா எடுத்துக்கொள் தாதியம்மா என் மகனை நான் பார்க்க வேண்டும் பாருங்கள் அரசே சற்று நில் துர்ஜையா பரமாத்மா உனக்கு ஒரு குழந்தையை கொடுத்ததில் மகிழ்ச்சி அடுத்தவரை துன்புறுத்தி நீ இன்புறுவதை நிறுத்தி கொள் பரமாத்மாவின் எண்ணத்தை நீ புரிந்து கொள் இந்த பொன்னாளிலே ஊரை கெடுக்கும் மரக்கமணத்தை திருத்திக் கொள் போதும் துர்ஜயனுக்கு அடுத்தவன் கண்ணீர் தான் பன்னீர் ஊர் பற்றி எறிவதை காணும் நேரத்தில் தான் பெரும் மகிழ்ச்சி எனக்கு இப்படி உன்னை புலம்ப வைத்து பார்ப்பதிலே அந்த மகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கிறது மகாராணி நான் முத்தமிட்டு கொஞ்ச ஒரு புது ஜீவன் நாம் பகிர்ந்து கொண்ட இரவுகளை அடையாள சின்னம் அன்பின் எழில் வண்ணம் இதன் பொன்மலர் கண்ணங்கள் அமுதூறும் கிண்ணங்கள் ஆசை முத்தம் ஆயிரம் தருவேன் மகாராணி நான் பெற்ற பேர் இது என் பாக்கியமும் இணைந்திருக்கிறது சுவாமி இருவருக்கும் பொது மகாராணி பிதர்க்கரிய பேர் இது பிதர்க்கரிய பேர் இது மகாராணி தாம் சிரிக்கின்ற சிரிப்பில் பிள்ளை அதிர்ச்சி அடைந்து சுவாமி பயத்தை விடு சுருச்சி பிள்ளை இவன் சிங்கக்குட்டி எண்ணிலும் சிறந்தவன் பேர் இடிக்கி அஞ்சாதவன் நெருப்புக்கு பிறந்த அக்கினி கொஞ்சு உயிர்க்கு பிறந்த பூகம்பம் மகாராணி சுருச்சி பகைவரின் தலையை கிள்ளி எனக்கு விருந்து வைப்பான் பேரண்டங்களின் மன்னனாவான் நூறு கோடி வாழ்கள் சோழன்றாலும் தான் ஒருவனாக நின்று வெல்வான் இவன் பெயர் என்ன தெரியுமா பைரவா பொருத்தமான பெயர்தான் என் மீது இல்லாமல் போய் பக்தி செய்வதில் நான் குறைந்து விட்டேனா மலடியாக இருப்பதற்கு நான் என்ன பாவம் செய்தேன் எதற்காக நான் இப்படி இங்கே அழ வேண்டும் பதில் என்ன என்ன பாவத்திற்காக நான் இப்படி நிற்கிறேன் வேதனை படாதீர்கள் என்று பலவாறு எடுத்து சொன்ன நீயா அழுது கண்ணே சென்று என் மன்னா தாம் ராஜ்ய சபையில் கலங்கி இருப்பதைக் கண்டேன் உங்களை ஆறுதல் படுத்தும் உணர்வில் சொன்னேன் எப்போதும் எதற்கும் கலங்காத நீங்கள் கலங்குவதை பார்த்த மனது வெளிப்படுத்திய உணர்வு அது அந்த பிராமணர் நமக்கு சாபம் தந்ததில் பயந்தேன் அது முதல் மனம் படும் பாடு பட முடியாத கொடுமை அரசே அந்த பயம்தான் கட்டுப்படுத்தி வைத்த காட்டாற்று வெள்ளம் போல தங்கள் ராணி கண்ணீர் விடுகிறாள் சிந்தை கலங்கினால் செயலும் கூட கலங்குகிறது சுவாமி இந்த பாவிக்கு இல்லையே சுவாமி இசை இல்லையே இந்த மாளிகை சுவர்களுமே இந்த பாவிக்கு ஏன் குழந்தை இல்லை குழந்தை இல்லை என்று துடிக்கிறதே இந்த மாளிகையிலே மழை சொல் கேளாதா என்று கண்ணீர் வடிக்கிறதே சுவாமி நீ புலம்புவது அழகல்ல புலம்பாமல் இருப்பதற்கு நான் பிறக்கவில்லை சின்ன சின்ன கால்கள் பதித்து சிலை போல் என் மகன் நடப்பதை நான் பார்த்து ஆனந்தம் கொள்ள வாய்ப்பு இல்லையே சுவாமி ஆனந்தம் கொள்ள இல்லையே போதும் விஜயா போதும் நிறுத்து தாய்மை பேர் இல்லையே என்ற வேதனை நினைப்பு புலம்புவதால் தீருமா நான் இதைப் பேசினா கசப்பானது கடுமையானது உங்களுக்கு என்னை அம்மா என்றழைக்க ஒரு பிள்ளை மன்னா ஏன் எனக்கு பிறக்கவில்லை அமுதம் போன்ற வள்ளைக் கேட்க வழியில்லை மன்னா சபையில் நான் சொன்னேன் அல்லவா இனி பிரஜைகள் தான் நம் குழந்தைகள் பல்லடியாக தங்கள் ராணி இருக்கின்ற போது அதை நினைத்து அழுதால் கோபிக்கிறீர்கள் நீங்கள் கோபித்துக் கொள்ளுகிறீர்கள் போதும் விஜயா போதும் நிறுத்து உன் பேச்சு என்னும் அம்பு உன் மன்னன் மனதில் பிரம்மாஸ்திரம் போல தைக்கிறது நீ படுகின்ற வேதனை தான் நான் படுகின்ற வேதனைகள் ஆனால் ஒரு வேறுபாடு உண்டு நீ ஒரு பெண்ணல்லவோ ஆகையினால் நீ படும் துயரை ஆறாகப் பெருகும் கண்ணீரால் சொல்லி விடுகிறாய் மன்னன் என் வேதனை சொல்ல முடியாது அதனை அடுத்தவரிடம் எடுத்து சொல்லவும் முடியாது நெஞ்சு வைத்து அப்படியே அழுத்தான் பிறந்திருக்கிறேன் நான் சுவாமி நாம் பிறந்த நேரம் அப்படி அது எனக்கும் புரிகிறது அரசே அழுவது நிற்காது அப்படி சொல்லாதே விஜயா அப்படி சொல்லாதே மாதா மகாலட்சுமி நம் இருவரையும் ஒரு நாளும் கைவிட மாட்டாள் எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது மாதா மகாலட்சுமி வைக்கிறாள் அவள் பரீட்சை தாங்க முடியவில்லை கொடுக்கின்ற பரீட்சை மிக கொடிய பரீட்சை அம்மா உன் கருணை பார்வை எங்கள் மீது படக்கூடாதா மாதா அன்புக்கு வந்து ஆசை வழங்கி வாழ்வு தரக்கூடாதா அறக்கரு வேந்தே பைரவன் உன் திருமகன் மின்னலாக செயல்படுவான் எதிர்ப்புகளை தகர்த்தெறிய போகின்றான் மகன் பிறந்தது ஒரு பெருமை அந்த பெருமையை மக்கள் மகிழ கொண்டாடுங்கள் மக்களுடன் மட்டுமின்னு நம் மாற்றானுடனும் கூட அதாவது நம் பகைவருடனும் கூட நம் ராஜா ரத்னாகரனும் கூட நம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டியதே சேனாதிபதி ஆனையிடுங்கள் மன்னா நம் பகைவன் ராஜா ரத்னாகரனுக்கும் செய்தி அனுப்பு உனக்கு பிறகு அரியாசனத்துக்கு ஒரு மகன் பிறக்கவில்லை பெருமைப்பட எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான் என் மகன் அமருவதற்காக இப்போதே அரியாசனத்தை காலி செய்ய துர்ஜயா துர்ஜயா நன்மை செய்வது உனக்கு தெரியாத கலை தீமை செய்யாதிரு கழிவன் மண்டையே இன்னொருவரை துன்புறுத்துவதுதான் என் போன்றவருக்கு பொருந்துவது போன்றது சேனாதிபதி ஆணைப்படி செயல்படு சந்தோஷத்தில் இருக்கும் ரத்னாகரின் ராஜ்யமே கண்ணீர் சிந்தி கதறி அழ மக்களை கதறவிடு முதலில் இந்த துர்ஜெயன் மட்டும்தான் இருந்தான் இப்போது எனக்கிணையாக என் மகன் வருவான். வரு பிரபு அரக்கரசன் துர்ஜயனின் அகந்தை எல்லை விபரீதமாகுமே பின்விளைவுகள் மாதேஸ்வரி துர்ஜயன் கை ஓங்குவதை பார்த்தால் சக்திகள் மேலோங்கி அல்லவா மாதா தேவரிஷி ஊராரின் துன்பத்தில் இன்பம் அனுபவிப்பவர்கள் இன்புறுவதில்லை அவர்கள் வீழ்ச்சியின் பிடியிலே மடிகிறார்கள் மன்னியங்கள் பிரபு அப்படி மடிவதற்கு முன்னால் நெறிகெட்டக் கொடியவனின் செயல்பாட்டால் ஏற்படும் தற்காலிக வெற்றியின் காரணத்தால் அட்டகாசங்கள் செய்கிறானே ஊரைக் கெடுத்து ஜனங்களை அழித்து ரத்தம் ஆறாக்குகிறானே பிரபு தேவரிஷி எவன் ஒருவன் வாழ்முனையால் ஆளுமுறையைத் தன் கையில் வைத்துக் கொள்கிறானோ அவன் முடிவை எதில் போய் முடியும் என்று தெரியும் அல்லவா அதுதான் இவன் கதையும் பாருங்கள் மாதேஸ்வரி கொடிய கெடுமதியாளரின் அழிவு என்று வரப்போகிறது ஆண்டவன் உங்களை நம்பிய ராஜா ரத்னாகர ராணி வித்யாவின் நம்பிக்கையை நாசமாக்க கொடிய தொல்லைகளை உண்டாக்குகிறான் நாரதா ராஜா ரத்னாகரின் துயரம் ராணி விஜயாவின் ஏமாற்றம் நீர்க்குமொழி போல் மறைந்துவிட போகிறது தேவரிஷி உண்மை மர்மமே உலகத்திலே நடப்பது விதியின் புத்தகத்தில் முன்பே எழுதப்பட்டது ராஜா ரத்னாகரருக்கும் சமுத்திரராஜனை போன்ற தோற்றம் அவருக்கும் தெரியும் சமுத்திரத்தை போலவே மனிதனின் வாழ்விலும் கூட மர்ம முடிச்சுகள் ஏராளமாய் இருக்கின்றன இம்மாறுதல்கள் சிருஷ்டி சக்கர நிகழ்ச்சிகள் துக்கத்தின் பின் சுகங்கள் சுகத்தின் பின் துக்கங்கள் பிறகுதான் நிலவு வருகின்றது இதே கதைதான் விரைவிலேயே வெளிச்சத்தை தரப்போகின்றது அப்போது நான் அவர்களின் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவேன் நாராயண நாராயண நாடகம் தொடர்கின்றதா மாதேஸ்வரி வணக்கம் மாதா